தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு விஷயம் கேட்டிருந்தீங்க. அது என்ன அப்படின்னா, சார் நீங்க சப்ஜெக்ட் ரிலேட்டடா எல்லாம் சொல்றீங்க, எல்லாம் போயிட்டு இருக்கு, சப்ஜெக்ட் ரிலேட்டடா எல்லா டிப்ஸும் சொல்றீங்க, மேத்ஸ் எப்படி ஷார்ட்கட்டா போடுறது, ஒரு தெரியாத கேள்வி எப்படி அடிக்கிறது, அப்புறம் ஜிஎஸ்ல ஒவ்வொரு சப்ஜெக்ட்டும் எப்படி ஃபாஸ்டா படிக்கிறது, மனப்பாடம் பண்ண விஷயம் எப்படி தமிழ்ல வந்து எந்த அளவுக்கு கை கொடுக்கும், அது மாதிரி சொல்லிட்டு எல்லா ஷார்ட்கட்ஸ், எல்லா லாஜிக்கு, எல்லா டிப்ஸும் சப்ஜெக்ட் ரிலேட்டடா சொல்றீங்க, அதாவது சிலபஸ் ரிலேட்டடா சொல்றீங்க, சொல்லிட்டு இருக்கீங்க, அது போயிட்டே இருக்கும். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும் சார், அதாவது இதை நாங்க வெறித்தனமா படிச்சிட்டு இருக்கோம், இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா பொதுவாவே இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமை கிளியர் பண்றதுக்கு இப்ப ரிவிஷன் ஸ்டேஜ் போயிட்டு இருக்கு, இப்ப படிக்கிற ஸ்டேஜ் போயிட்டு இருக்கு. பொதுவாவே இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமை கிளியர் பண்றதுக்கு பொதுவான டிப்ஸ் என்ன சார், ஏதாவது இருக்கா? இதை நாங்க சப்ஜெக்டை படிச்சுட்டு இருக்கோம் ரைட்டு, இது அப்படியே வீரியமா கொண்டு போயிட்டே இருக்கிறதுக்கு, அதாவது கண்டினியூஸா அதை செஞ்சுட்டே இருக்கிறதுக்கு ஏதாவது டிப்ஸ் இருக்கான்னு சொல்லிட்டு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டிருந்தீங்க. நீங்க நிறைய பேர் இதை கேட்டிருந்தீங்க. அதாவது பொதுவா மோட்டிவேஷன் என்ன சார், பொதுவா ஏதாவது டிப்ஸ் இருக்கான்னு சொல்லிட்டு நம்மளும் நீங்க கேட்டதை அறிந்து ஃபர்ஸ்ட் நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா, நம்ம நீங்க கேட்கிற கேள்வியை ஃபர்ஸ்ட் நம்ம வந்து மெட்டா ஏஐ கேட்போம். மெட்டா ஏஐ என்ன பதில் சொல்லுதுன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் நான் இந்த விஷயத்துல எனக்கு தெரிஞ்ச ஒரு அஞ்சு டிப்ஸை நான் உங்களுக்கு சொல்றேன், சரியா? இப்ப மெட்டா ஏஐ அந்த கேள்வியை கேட்போம். அது என்ன அப்படின்னா, how to pass in T N P S C exam அப்படிங்கிற கேள்வியை ஃபர்ஸ்ட் மெட்டா ஏஐ கேட்போம். அது என்ன பதில் சொல்லுதுன்னு ஃபர்ஸ்ட் பார்ப்போம். How to pass in T N P S C exam என்னென்ன சொல்லுது பாருங்க. Understand the syllabus, prepare a study plan, use quality study materials, practice with mock test, stay updated on current affairs, develop your skills, stay motivated, get enough sleep and stay healthy, stay calm அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் ஒரு ஒன்பது விஷயம் சொல்லுது. மொத்தம் ஒரு ஒன்பது விஷயம் சொல்லுது நம்ம மெட்டா ஏஐ. என்ன இந்த ஒன்பதையும் சுருக்கமா உங்க லாங்குவேஜ்ல ஒரு அஞ்சு டிப்ஸா நான் சொல்றேன் பாருங்க. டிஎன்பிஎஸ்சி பாஸ் ஆக ஐந்து டிப்ஸ். இதை ரிவிஷன் பண்ணிட்டு இருக்கவங்களும் கவனிங்க, ஃப்ரெஷர்ஸும் கவனிங்க, புதுசா யாரும் டிஎன்பிஎஸ்சிக்கு வரீங்களா அவங்களும் கவனிங்க. வேலை கிடைக்க இதை மட்டும் செஞ்சா போதும். இதை மட்டும் செஞ்சானா அப்பார்ட் ஃப்ரம் சப்ஜெக்ட், அதாவது சப்ஜெக்டை இறுக்கி பிடிச்சி படிக்கிறதுக்கு இந்த அஞ்சு விஷயம் வேணும்னு சொல்ல வரேன். அதுக்கப்புறம் கோல்டன் டிப்ஸ் ஃபார் ASPIRANTS, இந்த ஐந்து விஷயமும் ஒரு கோல்டன் டிப்ஸ் தான். இந்த ஐந்தையும் வந்து ஏகப்பட்ட விஷயத்துல நீங்க அங்கங்க கேள்விப்பட்டாலும் கூட சுருக்கி கிறிஸ்டல் கிளியரா இதை மட்டும் செஞ்சா போதும் அப்படிங்கிற மாதிரி ஒன்னு சொல்றேன், அதை கரெக்டா கவனிங்க. ஃபர்ஸ்ட் ஒன் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஒன் ட்ரஸ்ட் ப்ராசஸ். அதாவது ட்ரஸ்ட் ப்ராசஸ்னா என்ன அப்படின்னா, நல்லா கவனிங்க. டிஎன்பிஎஸ்சி படிக்க ஆரம்பிக்கிறவங்கள முக்காவாசி பேர் இந்த தவறு செய்வாங்க. அது என்ன அப்படின்னா, ஆரம்பத்துல வந்து வெறித்தனமா படிக்க ஆரம்பிப்பாங்க. வெறித்தனமா அடிச்சு தூக்கிடலாம், எப்படியா கவர்மெண்ட் ஜாப் அடிச்சு தூக்கிடலாம், நமக்கு ஒரு கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சா எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு அந்த கனவுலே படிக்க ஆரம்பிப்பாங்க. ஆரம்பத்தில் ஒரு தெய்வீகமா வந்து எல்லா புக்ஸையும் வாங்கி குமிச்சு படிக்க ஆரம்பிப்பாங்க. ஆனா அப்படியே நாட்கள் போக போக சுமார் ஒரு வாரம் கழிச்சு பாத்தீங்கன்னா அப்படியே வந்து குப்புறக்க படுத்து தூங்கிடுவாங்க. அதாவது ஆரம்பத்துல இந்த வெறி வந்து கடைசி வரைக்கும் இருக்காது. இங்கதான் நீங்க புத்திசாலித்தனமா ஒரு விஷயத்தை யோசிக்கணும். ப்ராசஸை நீங்க நம்பணும், ரிசல்ட்டை நம்ப கூடாது. அதாவது நம்ம பாஸ் ஆவோமா ஃபெயில் ஆமாங்கிறத யோசிச்சுட்டே இருந்தா செட் ஆகாது. செய்யற விஷயம் ப்ராசஸ் இருக்குல்ல, அதை தொடர்ச்சியா செஞ்சாலே போதும் பாஸ் ஆயிடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு வரணும். அதான் வந்து ப்ராசஸை நம்பணும்னு சொல்லிட்டு அர்த்தம். அதான் இங்க படிச்சா பாஸ் ஆவோங்கிறத சொல்ல முடியாது, ஆனா படிச்சுட்டே இருந்தாதான் பாஸ் ஆவோங்கிற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு வரணும், ரைட்டா? அதாவது இன்னைக்கு படிக்கிறோம், நாளைக்கு படிக்கிறோம், அடுத்த வாரம் படிக்கிறோம், அடுத்த மாசம் படிக்கிறோம், அடுத்த மாசம் படிக்கிறோம்னு சொல்லிட்டு படிச்சுக்கிட்டே இருந்தா பாஸ். அதான் அதான் ப்ராசஸை நீங்க நம்புங்கன்னு சொல்லி சொல்ல வரேன். அதனால நீங்க வந்து உங்க பக்கத்துல இருக்கவங்க, அதாவது சுத்தி இருக்கிறவங்க, உங்க வீட்டுல இருக்கிறவங்க, ஏன் என்னைய கூட நீங்க நம்பாதீங்க. ஆனா ப்ராசஸ நம்புங்க.
உங்களை தாண்டி ப்ராசஸ நம்புங்க. இன்னைக்கு படிக்கிறோம், நாளைக்கு படிக்கிறோம், நாளை கழிச்சு படிக்கிறோம், மைண்ட்ல ஏத்துறோம், ஆனா இதை செஞ்சுக்கிட்டே இருந்தா மட்டும்தான் பாஸ் ஆகும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை உங்களுக்கு வந்தா மட்டும்தான் உங்களால வந்து இந்த விஷயத்தை, அதாவது இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமை வந்து கிளியர் பண்ணி போஸ்டிங்கை வந்து தட்டி தூக்க முடியும். ரைட்டா? அதனால மொத முக்கியமான விஷயம் என்னன்னா, என்ன நடந்தாலும் சரி, உலகத்துல என்ன நடந்தாலும் சரி, சரியா, மூன்றாம் உலக போரே ஆரம்பிச்சு வந்து எல்லா குண்டை போட்டு அங்கிட்டு ஒரு போரே நடந்துட்டு இருந்தாலும் சரி, நீங்க ப்ராசஸ்ல தான் இருக்கணும். உங்க சுத்தி என்ன நடந்தாலும் சரி, எந்த பிரச்சனை நடந்தாலும் சரி, ஆனா நீங்க அந்த ப்ராசஸை விட்டு வெளில போவே கூடாது. சரியா? அதனால ப்ராசஸ்க்குள்ளேயே இருந்தா மட்டும்தான், அதாவது அந்த ஃபீல்டுக்குள்ளேயே இருந்தா மட்டும்தான் உங்களால எக்ஸாம் கிளியர் பண்ண முடியும். கொஞ்சம் ஃபீல்டை விட்டு வெளில போயிட்டீங்கன்னு வைங்களேன், கிளியர் பண்றது கேள்விக்குறிதா, பாஸ் ஆகிறது கேள்விக்குறிதா. அதனால ப்ராசஸை நம்புங்க. அதாவது தொடர்ச்சியா படிச்சுக்கிட்டே இருங்க, அதான் முக்கியம். தொடர்ச்சியா இருக்கணும், தொடர்ச்சி முக்கியம், படிச்சுக்கிட்டே இருக்கிறது முக்கியம். என்ன நடந்தாலும் படிக்கிறதுங்கிறது முக்கியம். எவன் என்ன நடந்தாலும் எக்கரோ இது பண்ண அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிக்கிற ப்ராசஸ் மட்டும்தான் நம்ம சிந்திக்கணும், தவிர வேற எதையுமே சிந்திக்க கூடாது. சரியா? அதனால வந்து அப்பதான் உங்களுக்கு இறுதியாக வந்து உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இதை வந்து முழுமையா நம்புங்க. ஸோ ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து ட்ரஸ்ட் the process. Process கரெக்டா செஞ்சீங்க அப்படின்னா எந்த கவலையும் இல்லை, கண்டிப்பா பாஸ் ஆயிடுவீங்க. ரைட்டா? ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, நோ எமோஷன்ஸ் ஒன்லி ஆக்ஷன். ஊருக்குள்ள டிஎன்பிஎஸ்சி படிக்கிறதுல ஒரு சில குரூப் இருக்கு. அது என்னன்னா, என்ன குரூப் அப்படின்னா, அந்த குரூப்ல நீங்க போய் பேசுறீங்கன்னு வைங்களேன், ஏன்னா வேலை கிடைக்கிறதுக்கு சப்ஜெக்டை பத்தி பேசாது, அந்த குரூப் வந்து வேலையை பத்தியே பேசிட்டு இருக்கும். இப்ப எடுத்துக்காட்டுக்கு, மச்சான் ஆர்டிகல் முன்னூத்தி ஐம்பத்தாறு என்ன மச்சான் அப்படின்னு கேக்குறீங்கன்னு வைங்களேன், அந்த குரூப் என்ன பதில் சொல்லும் அப்படின்னா, முன்னூத்தி ஐம்பத்தாறு என்னன்னு தானே சொல்லணும். ஆனா அந்த குரூப் என்ன சொல்லும் அப்படின்னா, அதாவது நான் சொல்லக்கூடிய அந்த குரூப் என்ன சொல்லும்னா, ஆமா டிஎன்பிஎஸ்சி வேலைக்கு போயிட்டோம்னா கார்லாம் வரும்ல அப்படின்னு சொல்லும். நீங்க அடுத்த ஒரு அடுத்த ஒரு கேள்வி கேட்பீங்க, சர்க்காரியா கமிஷன் வந்து எந்த வருஷம் மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. அதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, கவுன்சிலிங் போயிட்டு ஒரு நம்ம ஊர் இல்லாம வேற ஊரை கொடுத்துட்டாங்கன்னா என்னடா செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதாவது வேலை கிடைக்கிறதுக்கான விஷயத்த பேசுறதை விட வேலையை பத்தியே பேசிட்டு இருப்பாங்க. ஏன்னா அதாவது ஒரு கனவு உலகத்திலேயே வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அதான் அதனால எமோஷன்ஸ், அதெல்லாம் வந்து எமோஷன் ஒரு வெளிப்பாடுதான், உணர்ச்சிகளின் வெளிப்பாடுதான். அதனால அப்படியே வேலை பத்தி வேலை பத்தி யோசிச்சுக்கிட்டே இருந்தா அப்படியே அடுத்த நாள் காலையில டிஎன்பிஎஸ்சி இப்ப புதுசா அப்பாயின்மெண்ட் ஆன சேர்மன் கதவை தட்டி yes Gopi you are pass அப்படின்னு சொல்லிட்டு அப்பாயின்மெண்ட் லெட்டர் கொடுப்பாரா என்ன? வாய்ப்பே இல்லை. அப்ப நல்லா புரிஞ்சுங்க, உங்க எமோஷனை தாண்டி இன்டெலிஜென்ஸ் தான் முக்கியம். நான் இதை ஏகப்பட்ட விஷயத்துல சொல்லிட்டேன், ஏகப்பட்ட வீடியோல நான் சொல்லிட்டேன். அப்போ எமோஷனால ஒரு பத்து பைசா பிரயோஜனமே இல்லை. அதனால அதனால சில பேர் வந்து அப்படியே ஃபீல் பண்ணிட்டே இருப்பாங்க, ஏன்னா என் வாழ்க்கையில இப்படி போச்சே, வாழ்க்கையே இப்படி இருக்கே. அவங்கள்ட்ட போய் ஏதாவது கேள்வி கேட்டீங்கன்னு வைங்களேன், மச்சான் லெவன்த் டுவெல்த் படிச்சியா, என்னத்தை படிச்சு என்னத்தை பாஸ் ஆகி வாழ்க்கையே இப்படி போகுதே அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டே இருப்பாங்க. ஸோ புலம்புறது, எமோஷன் ஆறது, ஒரு கனவு உலகத்துல வாழ்றது, ஏன்னா புரளி பேசுறது, வதந்தி பேசுறது, அடுத்தவங்களை பத்தி பேசுறது, ஏன்னா இந்த மாதிரி இந்த இதர விஷயங்கள் இருக்குல்ல, அதாவது உங்க மனசு சம்மந்தப்பட்ட எமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் வந்து டிஎன்பிஎஸ்சி கிளியர் பண்ண வைக்கிறத ஒரு ப்ராசஸை தாமதம் தான் ஆக்கும். இல்லைன்னா அவங்க கிளியர் பண்ணவே வைக்காது. அதனால ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க ஆக்ஷனை மட்டும்தான் பார்க்கணும். அதாவது நோ எமோஷன்ஸ், ஒன்லி ஆக்ஷன். ஆக்ஷன்ல மட்டும்தான் இருக்கணும். இன்னைக்கு நான் பாலிட்டியை முடிக்கிறேன், நாளைக்கு எக்கனாமிக்ஸை முடிக்கிறேன், அடுத்த ஜாகிரபியை முடிக்கிறேன், அடுத்த யூனிட் எயிட்டை முடிக்கிறேன், அடுத்த யூனிட் நைனை முடிக்கிறேன், அங்கிட்டு தமிழை முடிக்கிறேன், இங்கிட்ட மேத்ஸை முடிக்கிறேன், மேத்ஸ் ஷார்ட்கட்டை முடிக்கிறேன். Only action, no emotions. இதை தவிர நீ ஆக்ஷன் தவிர இது எதை பேசினாலும் சரி, டைம் தான் வேஸ்ட், அல்டிமேட் டைம் வேஸ்ட். சரியா? அதனால ஃபர்ஸ்ட் ட்ரஸ்ட் the process. ப்ராசஸை நம்பி இறங்கி அடிச்சு நவுத்துங்க. ரிவிஷன்னா ரிவிஷன் அடிச்சு நவுத்துங்க, படிக்கிறனா படிக்கிறல அடிச்சு நவுத்துங்க. செகண்ட் பாத்தீங்கன்னா எமோஷன் இருக்கக்கூடாது, ஆக்ஷன் மட்டும் தான் இருக்கணும். ஆக்ஷன்ல மட்டும் தான் நீங்க பேசணும், அதை பத்தி மட்டும் தான் யோசிக்கணும், சப்ஜெக்டை பத்தி மட்டும் தான் யோசிக்கணும். ரைட்டா? மூணாவது அவாய்ட் டிஸ்ட்ராக்ஷனுங்க. அதாவது நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன், உங்க கையில அந்த என்டர்டைன்மெண்ட் ஆப்ஸ்லாம் இருந்துச்சுன்னு வைங்களேன், அதாவது இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக், இந்த ட்விட்டரு, இதெல்லாம் வந்து தயவு செஞ்சு பாஸ் ஆகிற வரைக்கும் தூக்கிங்க, கடைசி வைங்க. அது ஏன் அப்படின்னா இதனால உங்களுக்கு பத்து பைசா பிரயோஜனமே இல்லை, பத்து பைசா உங்களுக்கு இதனால பிரயோஜனமே இல்லை. நீங்க வேணா அந்த ரீல்ஸை பார்த்துட்டே இருப்பீங்க, ஆனா ஒரு மாற்றமும் உங்க வாழ்க்கையில வர போறது இல்லை. ஏன்னா பாஸ் ஆனுங்கிற ஒரு எய்ம்ல போறப்ப இந்த மாதிரி டிஸ்ட்ராக்ஷன்லாம் வந்து டோட்டலாவே அவாய்ட் பண்ணிடலாம். இந்த மாதிரி என்டர்டைன்மெண்ட் சம்பந்தப்பட்ட டிஸ்ட்ராக்ஷன் எல்லாமே பாஸ் ஆகிற வரைக்கும், வேலை கிடைக்கிற வரைக்கும் மொத்தமாவே அவாய்ட் பண்ணிருங்க, அதான் நல்லது. இந்த இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் பாக்குறது, இந்த ஃபேஸ்புக்ல இது பாக்குறது, ஷார்ட்ஸ் பாக்குறதுலாம் படிப்பு சம்பந்தப்பட்ட பாக்குறது வேற. ஆனா இந்த மாதிரி என்டர்டைன்மெண்டா போனீங்கன்னு வைங்களேன், அது உங்க டைமை வந்து நல்லா உறிஞ்சிடும். அதனால வந்து இதெல்லாம் தூக்கி எரிஞ்சிடுங்க. சும்மா இந்த டெய்லரை பார்த்து நான் டெய்லரிங் கத்துக்க போறேன், கோடிங்கை பார்த்து நான் கோடிங் கத்துக்க போறேன் எல்லாம் வந்து சும்மா மாய உலகத்துல எல்லாம் வாழ முடியாது. சரியா? அதே மாதிரி நீங்க ஏதாவது லவ் பண்ணி, அதாவது இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு அந்த மாதிரி ஸ்டேஜ்ல இருக்கீங்க, லவ்விங் ஸ்டேஜ் அப்படிலாம் இருந்தீங்கன்னா நல்லா கவனிச்சுக்கோங்க. அதுல எந்த மாற்றக்கருத்து இல்ல, அதுல எதுவும் இது இல்ல. அதாவது இப்ப நீங்க பேசுறப்ப நல்லா இருக்கும், சாப்பிட்டியாமா, சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இதே பத்து வருஷம் கழிச்சு ஒரு ஃபேமிலி செட்டப்புக்கு போயிட்டீங்கன்னு வைங்களேன், அதாவது ஒரு ஃபேமிலியா போயிட்டீங்கன்னு வைங்களேன், மாசம் பட்ஜெட், அதாவது மாசம் போயிட்டு வந்து காய்கறி வாங்கிட்டு வர்றது, மாசம் மளிகை ஜாமான் வாங்கிட்டு வர்றது, காலைல பால் பாக்கெட் வாங்கிட்டு வர்றது, குழந்தை ஏதாவது பண்ணுச்சுன்னா குழந்தை டயப்பர் மாட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு வாழ்க்கையே மாறிடும். ஸோ அப்ப லவ்ங்கிறது இப்போதைக்கு உங்க மனசை காப்பாத்தும், ஆனா பின்னாடி வேலைங்கிறது உங்க உயிரையே காப்பாத்தும். அதனால நல்லா மனசுல வச்சுக்கோங்க. அதனால ஒட்டுமொத்தமா அவாய்ட் பண்ணிட்டு உங்களோட ஒரே ஃபோக்கஸ் என்னன்னா இந்த ஜாப், வேலை, வேலை, வேலை. ஸோ உங்க ஒட்டுமொத்த ஃபோக்கஸும் வேலை மட்டும்தான் இருக்கணும். ஒட்டுமொத்த டிஸ்ட்ராக்ஷன் எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிடுங்க. சரியா? முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிடுங்க. புத்திசாலித்தனமா நகர வேண்டியது அவசியம். அதனால வந்து உங்க ஃபோக்கஸ் ஃபுல்லாவே ஒரே பாயிண்ட், நேர் கோட்ல தான் இருக்கணும். நேர் கோடு, வேற எந்த சைடையும் பார்க்க கூடாது அப்படிங்கிற ஃபோக்கஸ்ல இருந்தீங்கன்னா கண்டிப்பா கிளியர் பண்ணுவீங்க. உங்களோட எதிர்காலமும் சூப்பர் ஆயிடும். சரியா? நாலாவது விஷயம் என்ன அப்படின்னா கெயின் விஸ்டம் not knowledge. அதாவது பொதுவாகவே வந்து நான் ஏதாவது வீடியோ போடுறேன்னு வைங்களேன், அதுல வீடியோல ஏதாவது சின்ன எரர் இருந்துச்சுன்னா கான்செப்சுவலா ஏதாவது நான் அதை கரெக்டா சொல்லிடுவேன். அந்த சின்ன எரர் ஏதாவது இருந்துச்சுன்னு வைங்களேன், சார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல சார் நாற்பத்தொன்னு சொல்லுவாங்க, அதுல எந்த மாற்ற கருத்து இல்லை, சொல்ற கரெக்டு தான். ஆனா இதுல நம்ம என்ன மாதிரி மாறிட்டோம் அப்படின்னா, நம்ம முழுக்க முழுக்க நாலேஜ் ஃபேக்ட் ஃபேக்ட் மட்டும் தப்பா இருக்கக்கூடாதுங்கிற மாதிரியே மாறிட்டோம். இங்க மேட்ரு என்ன அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சி இந்த லெவல்ல கொஸ்டின்ஸ் கேட்கறாங்களே, இதை அடிக்கணும்னா உங்க நாலேஜை தாண்டி ஒரு விஸ்டம் இருக்கணும். விஸ்டம்னா என்ன அப்படின்னா, நீங்க ஒரு விஷயத்தை படிக்கிறீங்க அப்படின்னா அது ஒரு ஃபேக்டா பார்க்க கூடாது. எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும் அப்படின்னா, ராஜமன்னார் குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல கலைஞர் கருணாநிதி போடுறாரு அப்படின்னா அவ்வளவுதான், அதான் விஷயம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது ராஜமன்னார், அவ்வளவுதானே. அது ஏன் போடுறார்? ஏன்னா மாநில சுயாட்சியை பாதிப்பதற்காக திமுக ஆட்சி போடுது, காங்கிரஸ் எதிர்த்து போடுது, காங்கிரஸ் மத்திய மாநில அரசு உறவுகளை தலையிடுது. இந்த மாதிரி விஷயம் இருக்குல்ல. அதாவது நாலேஜை தாண்டி அந்த சித்தாந்தத்தையே நீங்க படிக்கணும், அதாவது உணரணும். அதான் விஸ்டம்னு அர்த்தம். விஸ்டம்னா என்ன அப்படின்னா, நாலேஜை தாண்டி ஒரு இன்டெலிஜென்ஸை நீங்க வளர்த்துக்கணும். அந்த இன்டெலிஜென்ஸை வளர்த்துக்கிறது மூலமாக இந்த கேள்வி எப்படி அடிக்கலாங்கிற அந்த மனப்பக்குவமும் உங்களுக்கு வளரும். சரியா? அதனால இங்க வந்து மொட்டை மனப்பாடம் பண்றதெல்லாம் இங்க மேட்டரே இல்லை. அது பின்னாடி கூடிய கான்செப்ட் என்ன, அதை உணர்ந்து படிக்கிறோமா இல்லையா, அந்த சித்தாந்த ரீதியை புரிஞ்சுக்கிறோமா இல்லையாங்கிறத இங்க மேட்ரு. அது ஜிஎஸ்ஆ இருக்கட்டும், தமிழா இருக்கட்டும். சரியா? அதனால ஒரு விஸ்டம், ஒரு ஞானத்தை வளர்த்துக்க வேண்டும், நாலேஜ் அல்ல. ரைட்டா? அதே மாதிரி நிறைய பேர் அட்வைஸ் பண்ணுவாங்க உங்களுக்கு. ஏன்னா எல்லா அட்வைஸையும் தட்டி கழிச்சிட முடியாது. சில பேர் பண்ற அட்வைஸ் வந்து உண்மையிலே உங்களுக்கு உங்க அக்கறை மேலதான் அட்வைஸ் பண்ணுவாங்க. ஆனா இன்னும் சில பேர் இருக்காங்க, சும்மா போற போக்குல ஏதாவது அட்வைஸ் சொல்லிட்டு போவாங்க, ஏன்னா படிக்கவே மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் நீங்க காதுல வாங்கிக்காதீங்க. ஏன்னா அதெல்லாம் போற போக்குல சொல்லிட்டு போறது. என்ன உண்மையிலே உங்க மேல அக்கறை இருக்கிறவங்க அவங்க கொடுக்கக்கூடிய அட்வைஸை தயவு செஞ்சு வாங்கிக்கோங்க. ஏன்னா அதுல ரொம்ப வேல்யூபிளான விஷயம் இருக்கு. ரைட்டா? அதனால வந்து நாலேஜ் இங்க முக்கியம் இல்ல, ஞானம், அதாவது விஸ்டம், இன்டெலிஜென்ஸ் தான் முக்கியம். அதனால உங்களுக்கு ஏதாவது ஒரு வருஷம் தெரியல, ஏதாவது ஒரு இது தெரியலன்னா அதை நினைச்சு கவலைப்படாதீங்க. ஆனா உங்களுக்கு ஒரு சித்தாந்த ரீதியாக ஒட்டுமொத்த கான்செப்டே தெரியலன்னா அப்ப கவலைப்படுங்க. ரைட்டா? அதனால வந்து என்னப்பா அந்த கேள்விக்கு எனக்கு ஆன்சர் தெரியலையே அப்படிங்கறதுலாம் இங்க மேட்ரே இல்லை. ஏன்னா இங்க நாலேஜே மேட்ரு இல்லை. இன்னும் பத்து வருஷம் கழிச்சு பாத்தீங்கன்னா நீங்க செய்யக்கூடிய எல்லா வேலையும் ஏஐ செஞ்சுட்டு போயிட்டே இருக்கும், ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் செஞ்சுட்டு போயிட்டே இருக்கும். சரியா? இப்ப படிக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் அது செஞ்சுட்டு போயிட்டே இருக்கும். இன்னும் பத்து வருஷம் கழிச்சு பாத்தீங்கன்னா ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் உலகமா மாறிடும். அந்த காலத்துல நாலேஜ் வச்சுலாம் ஒண்ணும் செய்ய முடியாது. சரியா? ஞானம், விஸ்டம், இன்டெலிஜென்ஸ், ஸ்கில்லு. எதிர்காலத்துல ஸ்கில் மட்டும் தான் உங்களை காப்பாத்த தவிர வேற எதுவும் காப்பாத்தாது. அதனால அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால கெயின் விஸ்டம் not knowledge. ரைட்டா? கடைசி அஞ்சாவது என்ன அப்படின்னா, என்ன நடந்தாலும் சரி உங்களுக்கு ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். ரைட்டா? அது இந்த எக்ஸாமை பத்தின்னு சொல்ல முடியாது, ஜென்ரலா வாழ்க்கையை பத்தி உங்களுக்கு பயம் வந்துட்டே இருக்கும்னு வச்சுங்களேன். குறிப்பா இருபதுகள் முப்பதுகள் வயசுல இருந்தீங்கன்னா இந்த பயம் உங்களுக்கு இருந்துட்டே இருக்கும். என்ன நடக்கும், ஏதாவது நடந்துச்சுன்னா என்ன பண்றது, இந்த எக்ஸாம் இதாக நம்ம குடும்பம் நம்மளை நம்பி இருக்காங்க, எக்ஸாம் நம்ம நம்ம வாழ்க்கையே இப்படி போயிட்டு இருக்கே, பாஸும் ஆக மாட்டேங்கிறோமே, எத்தனை வாட்டி தான் எழுதுறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மனிதருக்கும் இயல்பாக இருக்கக்கூடிய ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். அங்க நான் சொல்ற ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, சர்வைவல் ஆஃப் the fittest. ஞாபகம் வச்சுங்க, எவன் ஒருத்தவன் கடைசிக்கு சர்வை பண்றான்னா அவன் ஜெயிக்கிறான். That's it. சரியா? நீங்க போட்டியே இருக்கக்கூடாதுலாம் சொல்லவே முடியாது. போட்டி இருக்கதா செய்யும், உலகத்துல போட்டி இருக்கதா செய்யும். பல பேர் போட்டி, லட்சக்கணக்கான போட்டி இருக்கதா செய்யும். ரெண்டாயிரம் போஸ்டிங்க்கு வந்து பத்து லட்சம் பேர் எழுததா செய்வாங்க.
ஏன்னா அதுல சர்வைவ் ஆகி கடைசியில ஒருத்தன் வரான் தெரியுமா? நீ நின்னு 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 படிச்சு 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 ரிவைஸ் பண்ணி ரிவைஸ் பண்ணி ரிவைஸ் பண்ணி ரிவைஸ் பண்ணி டெஸ்ட் போட்டு டெஸ்ட் போட்டு கடைசியில ஒருத்தன் நிக்கிறான் தெரியுமா? அவன் தான் சர்வைவல் ஆஃப் the fittest. சரியா? உங்க எல்லா எல்லாத்துக்கும் கஷ்டம் இருக்கும். அந்த கஷ்டத்தை தாண்டி சர்வை பண்ணி வரானா ஜெயிக்கிறான். ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கீங்களா? உங்களுக்கு ஏகப்பட்ட கஷ்டம் இருக்கும். அங்கிட்ட தோசையை ஊற்றணும், இங்கிட்ட அதை செய்யணும், அங்கிட்ட இதை செய்யணும், அங்கிட்ட அங்கிட்ட வந்து துணி குலைக்கணும், எல்லாத்தையும் தாண்டி அந்த நைட் ஒரு ரெண்டு மணி நேரம், காலைல ஒரு ரெண்டு மணி நேரத்துல படிக்கிறங்கிறது ஒரு சர்வைவல் தான். அந்த சர்வைவலை ஜெயிக்கிறீங்க தெரியுமா? நீங்க ஜெயிக்கிறீங்க, நீங்க பாஸ் ஆறீங்க. அதே மாதிரி தான் வேலைக்கு போயிட்டு வரவங்க நைட் ரெண்டு மணி நேரம் டயர்ட் ஆகும், டயர்டே இருக்கு, இந்த நேரத்துல உட்காந்து படிக்கணும், அவன் படிக்கிறவன் ஜெயிக்கிறான். Survival of the fittest. சரியா? இந்த உலகமே அப்படிதாங்க, உலகமே அப்படிதான். சரியா? மாங்கு மாங்குன்னு படிக்கிறீங்க, உலகத்தை நல்லா இந்த வெளி உலகத்தை நல்லா பாருங்க. நம்ம எல்லாம் என்ன சொல்லி வளர்த்து வளர்க்குறாங்க பாத்தீங்களா? இங்கதான் ஒரு மாற்ற கருத்தே இருக்கு. அது என்ன அப்படின்னா, நம்மள்ட்ட இந்த மாதிரி சொல்லி வளர்த்துருப்பாங்க, நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது என்னன்னா, இங்க பாரு, நிறுத்தி, அதாவது இருக்கிற இடம் தெரியாம இருந்துக்கோ, அடுத்தவனை அடுத்தவனை வந்து நெளிவு சுழிவா ஹேண்டில் பண்ணு. அதாவது இந்த உலகம் எப்படி சொல்லுதுன்னா, அடுத்தவனை ஏமாத்துனா நீ புத்திசாலி அப்படிதான் சொல்லுது. அடுத்தவனை நீ ஏமாத்துனன்னு வையே, நீ வெளி உலகம் தெரிஞ்சவன், ஏமாத்துறது தப்பிச்சேன்னு வையே, நீ வெளி உலகம் தெரிஞ்சவன், அப்படிதானே இந்த உலகம் சொல்லுது. அப்ப நல்லா இப்ப யோசிச்சு பாருங்களேன், ஜால்ரா பண்ணி வாழ்றவன், காக்கா பிடிச்சு வாழ்றவன், இவங்க எல்லாமே நல்லா பங்களா எல்லாம் வாழ் நல்லா வாழ்ந்துடுறாங்க. நீங்களாம் மாங்கு மாங்குன்னு படிக்கிறீங்க, மாங்கு மாங்குன்னு படிக்கிறோம், அதுக்கு ஒரு ரிசல்ட் வரணுமா வேணாமா? அப்ப சர்வைவல் ஆஃப் the fittest எங்க வருதுன்னா, இதை எல்லாத்தையும் தாண்டி உடச்சு நான் வரேன்டா. ஏன்னா இந்த ஒட்டுமொத்த உலகம், ஒட்டுமொத்த பாதி பேர் போலியா இருக்கீங்க, பாதி பேர் ஏமாத்துறீங்க, இந்த ஒட்டுமொத்த உலகத்துல நான் உடச்சு நேர்மையா வரேன்டா. That is called a survival of the fittest. நல்லது எப்படியுமே ஜெயிக்கும், ரைட்டா? ஸோ இதை வந்து கண்டிப்பா பயன்படுத்துங்க. ஸோ இதான் வந்து அஞ்சு டிப்ஸ் நான் சொல்றேன். புதுசாக யாரும் படிக்கிறீங்க டிஎன்பிஎஸ்சினாலும் ரிவிஷன் பண்ணிட்டு இருக்கீங்கனாலும் இந்த அஞ்சு டிப்ஸை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. ஸோ கண்டிப்பா இந்த ஐந்தையும் பின்பற்றினால் டிஎன்பிஎஸ்சி வேலை நிச்சயம். ஆல் the best, வெற்றி நிச்சயம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது ஒரு ஜென்ரலான வீடியோ தான், வழக்கமாக போடக்கூடிய சப்ஜெக்ட் வீடியோ அப்பார்ட் ஃப்ரம் புதுசாக படிக்கிறவங்களுக்கும் இது வந்து உண்மையால யூஸ்ஃபுல்லான வீடியோ தான். அதாவது இது என்னென்ன விஷயத்தை நீங்கள் கடைப்பிடிச்சா அந்த எக்ஸாமை கிளியர் பண்ணலாங்கிறத சொல்லியிருக்கேன். ஸோ இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you students, thank you.